நமஸ்காரம். உங்களுக்கு அரசாங்கத்துடைய ஆதரவோட சகல ஐஸ்வர்ய பிராப்தமும் கிடைக்கணும்னா அதுக்கு நீங்க இருக்கக்கூடிய விரதம் வந்து கஜலட்சுமி விரதம்ங்க. கஜலட்சுமினா அதாவது பின்னாடி ரெண்டு யானையும் மகாலட்சுமி இருப்பாங்களா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி. இந்த விரதம் வந்து என்னைக்கு வருதுன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கஜலட்சுமி விரதம் வருது. இந்த அஷ்டலட்சுமிகளில் வந்து கஜலட்சுமிங்கிறவங்க ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. இவங்களுடைய அனுகிரகம் யாருக்கு கிடைக்குதோ அவங்க அரசாங்கத்துறையில வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் மிக மிக மிகப்பெரிய லெவலில் அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பொதுவாகவே யானை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவோடைய அம்சம். குருங்கிறவங்க தான் வந்து நிறைய பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ மகாலட்சுமிக்கு பின்னாடி இருந்து இந்த ரெண்டு யானை தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிற அந்த ஃபோட்டோவை வச்சு இன்னைக்கு வந்து பால் பாயசம் செஞ்சு நெய் தீபம் ரெண்டு போட்டு மல்லிகை பூனால மாலை கொத்து ஃபோட்டோக்கு போட்டு கஜலட்சுமியோடைய ஸ்லோகங்களை சொல்லி அம்பால வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா சகலவித ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நீங்கள் யாராவது கவர்மெண்ட் போஸ்டிங்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அரசியல்வாதிகளாக இருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த கஜ கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நினைத்த நிலையை கட்டாயம் அடைய முடியும்.